உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சோம். எல்லாருக்கும் வணக்கம். உயர் திரு AVM Saravanan அவர்கள் என்னை அவருடைய இளைய சகோதரனாக நடத்தி வந்தார். பழகி வந்தேன். பல விஷயங்கள் சொல்றதுக்கு இருக்கு. நான் சுருக்கமாக ஒரு 5 நிமிஷத்தை 2-3 விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அப்போது 1972ல் அவர் ஹலோ மெட்ராஸ்னு ஒரு சின்ன பத்திரிகை, அதாவது டூரிஸ்ட் வரவங்களுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது அதில் ஒரு தரம் அந்த மிஷினில் ஏதோ ப்ராப்ளம் வந்தது. ப்ராப்ளம் வந்தோடனே அது சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்தா அவர் எனக்கு வந்து 2 வாரம் டைம் வேணும்னு சொல்லியிருக்காரு. சொன்னபோது 2000 ரூபாய் சார்ஜ் சொல்லியிருந்தார். அப்புறம் ஆஃபீஸில் வந்து இவர் சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்கிறாருங்க, ஆனால் நமக்கு அடுத்த இஷ்யூ வந்தாகணுமே, அது மாதத்துக்கு ஒரு இஷ்யூ வரும் அது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை 5000 கொடுக்குறேன்னு சொல்லுங்க, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க சொன்னேன். அதே மாதிரி 5000 கொடுக்குறேன்னு சொல்லுவேன். சரி நான் பண்ணி கொடுத்துறேன். அது ஒரு 3 மணி நேரத்தை பண்ணி கொடுத்தார். முடிஞ்சு போச்சு. அப்புறம் இவர் சொன்னபடி 5000 ரூபா கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னாரு. கொடுத்தபோது எனக்கு வேண்டாங்க, நான் செஞ்சதே ஒரு 2 hours work தான், நான் அந்த அளவுக்கு இருக்கும் முதல்ல நினச்சேன், இல்லை அதனால் அவ்வளோ வேணா நீ குறைச்ச கொடுங்க அப்படின்னேன். இல்லைப்பா இது வந்து நான் கொடுக்குறேன்னு ஒத்துண்ட அமௌண்ட்டு, நீ உன் சாமர்த்தியத்தினால நீ 2 மணி நேரத்தில் முடிச்சிட்ட, அதுக்காக நான் குறைக்கூடாதுன்னு அப்படி மொத்தமாக எடுத்துக்கோன்னு சொன்னார். சார் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும் சார்னு அந்த ரிப்பேர் பண்ண ஆள் சொன்னேன். சார் இது வந்து மிஷின் தேஞ்சு அதனால் ஏற்பட்ட கோளாறு இல்லை, யாரோ வேணும்னு அதில் ஏதோ போட்டிருக்காங்க, அதனால் இது நடந்தது அப்படின்னா. சார் அப்படியான்னு கேட்டுட்டார். அப்புறம் வந்தோடனே அவங்க சகோதரர்கிட்ட கூட இருந்து பேசி, இது இனிமேல் பிரச்சனை நம்ம நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன், நடத்த வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். யாரும் கோச்சிக்கல, யார் பண்ணதுன்னு கூப்பிட்டு திட்டல, ஒன்றும் பண்ணல. சரி அப்புறம் நான் அதோட நிறுத்தி அப்புறம் ஹலோ மெட்ராஸும் நின்று போயிடுச்சு. ரெண்டாவது ஒரு விஷயம், அர்ஜுன் சொல்லிட்டு அவர் கூடவே இருந்தார். அவரை பற்றி நிறைய சொல்லுவார் அவர். அதாவது அவருக்கு அர்ஜுன்ட்டு ரொம்ப அளவு கடந்த ஒரு மரியாதை. ஏன்னா அவருடைய புஸ்தகங்கள் படிக்கும் போதோ அல்லது இப்போ கூட நீங்கள் ஏவிஎம் ராஜேஷ் கல்யாணம் போனால் ஒவ்வொன்றும் போட்டு கீழே அந்த தேதி போட்டிருக்கோம், இதை நிகழ்ச்சியாக இருந்தால் என்ன நிகழ்ச்சின்னு எழுதியிருக்கோம். எப்படி சார் இப்போ 1951 52 எல்லாம் எப்படி நீங்கள் நிகழ்ச்சி இவ்வளோ கரெக்டாக எழுதி வச்சு நீங்கள் போடுறீங்கன்னு சொல்லி கேட்டபோது, இந்த பெருமை என்ன சேராது, எங்கள் ஆஃபீஸ் அர்ஜுன் இருக்கார், அவரை சேரும். இவர் உட்கார்ந்து இருந்தபோது பழைய ஆஃபீஸ் இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம், ஏத்தாவில் பெரிய நீளமாக ஒரு 2 அடி உயரத்துக்கு இருக்கும், ஒவ்வொரு டிராயராக இருக்கும், ஒவ்வொரு டிராயரில் ஒவ்வொரு வருஷத்துக்கு இருக்கும். முதல்ல 1946 நாமூர் ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு இருக்கும். அந்த வருஷத்துக்கு வேற ஏதாவது 100ஆவது நாள் 150ஆவது நாள் அப்படி நடந்தால் அதெல்லாம் கூட இருக்கும். அந்த ஒரு படம் பின்னாடி எல்லாம் எழுதி வச்சிருப்பார். இவர் சொல்ல அவரே அர்ஜுனே அவர் எழுதி வச்சிருப்பார். கேப்ப வந்து இது ஒன்று கேட்டால் இன்னும் ஒரு நிமிஷத்தை எடுத்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரி இருந்ததுனால அந்த பெரும்புறம் அவருக்கு தான் சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போது அர்ஜுன் ரொம்ப வருஷமா இருக்கார். நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று செஞ்சு தரார். அவருக்கு சம்பளம் வசதி ஏதாவது அவருடைய சர்வீஸை நம்ம பாராட்டி செய்யணும்னு சொல்லி நினச்சிட்டு அவர் கூப்பிட்டு பேசினார். அப்புறம் சொன்னார், இல்லையா, நான் ஏற்கனவே நான் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை நான் வாங்க
பிடிச்சிடலாம் பணத்தை பிடிச்சிட்டு போன மாதம் தான் சரியாச்சு. இந்த மாதத்துக்கு நான் முழு சம்பளம் வாங்குறேன், அதே எனக்கு இன்க்ரிமெண்ட் மாதிரி தான், எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணாம் அப்படின்னாரு. அவர் எவ்வளோ சொல்லி அவர் ஒத்துக்கல. அவர் சமீபத்தில் தான் தவறி போனார். அந்த மாதிரி இவர் முதலாளி இப்படி இருந்தார், அதுக்கு தகுந்தபடி
அப்புறம் வாங்கினாரா என்னன்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி இன்னொரு விஷயம், அவர் படித்தது வந்து பிஎஸ்ஐ ஸ்கூல். பிஎஸ்ஐ ஸ்கூல் படிக்கும்போது அவருக்கு அருணாச்சலன்னு ஒரு கிளாஸ் டீச்சர் இருந்தார். அப்போ இவரெல்லாம் ஆஃபீஸில் இருக்கும்போது யாரோ அருணாச்சல ஆஃபீஸ்லேருந்து யாரோ வந்திருந்தாங்க. வந்திருந்து இந்த மாதிரி உங்களை பார்க்கணுன்ட்டு அருணாச்சல அனுப்பிச்சிருக்காருன்னு பிஎஸ் சொன்னார். சொன்ன உடனே சரி சரி இவர் சொன்னாரா, இல்லை பணம் தேவையா இருக்கும், இன்னும் ஒருத்தர் பேசுவார். அவர் டீச்சர் ஒன்றும் தெரியாது. அந்த ஒரு 5000 கொடுத்து அவர்கிட்ட அப்படின்னு சொன்னால் 5000 கொடுத்து அவர் சரி வாங்கி போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அவங்க டீச்சர் அருணாச்சலத்தை வந்து எல்லாருக்கும் பணம் கொடுத்து இந்த 5000 கழிச்சு வச்சு முறைப்படி இங்கே பிஎஃப் தான் வந்து போனோம். மாதிரி வந்து நான் வந்துருக்கேன்னு சொல்லியிருந்தேன். சொன்னா ஒரு ஒன்றரை வந்து ஆக்சிடென்ட். என்னங்க நான் இந்த மாதிரி எனக்கு ஒரு நான் கேட்காம நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்க, என் பையனுக்கு என்ன ஒன்று ஒன்று கேட்குறேன், அது எனக்கு உண்மையிலே அப்போ எனக்கு ரொம்ப பணத்துக்கு கஷ்டமாக இருந்தது. உங்கள் பணம் வந்து தான் உடம்பு சரியில்லாத காரணம், அதுக்கே கொடுத்தீங்க. இப்போ எனக்கு பணம் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் வந்திருக்கேன். நான் உங்களுக்கு என்னுடைய ஆசிரியர்னு அதுக்காக நான் கொடுத்து அனுப்பிச்சேன். நான் கடனாக கொடுத்தேன் கூட உங்களுக்கு வந்து ஒரு வெகுமதியான கொடுத்து அனுப்பிச்சேன், நான் அதை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவர் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் போனார். நிறைய இன்சிடென்ட் இது மாதிரி நடந்திருக்கு. நான் ஒரு அடையாளத்துக்காக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். பல விஷயங்கள் நான் அவர்கிட்ட எவ்வளோ நான் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து முதல்வர் அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி போகிறதுனால அதிக நேரம் எடுத்துக்கணும் ரெண்டு மூணு விஷயம் சொன்னேன். என் வாழ்நாளில் என் உடம்பு பரவாத சகோதரர் இருந்திருக்காங்க. படம் பார்க்கும்போதெல்லாம் நிறைய உருவம் ஒரு குங்குமம் விட்டு வச்சிருக்கார், ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட்டு அப்படியே என் கண்ணு முன்னாடி நிற்கிறது. நாங்கள் அதிர்ஷ்டம் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க.